19ஆம் நூற்றாண்டில் உலக நாடுகளின் அரசர்களுடைய புகைப்படங்களை சேகரிக்க விரும்பினார் பிரிட்டன் மகாராணி விக்டோரியா. அதற்காக உலகமெங்கும் அரசாங்க வேலையாட்கள் கப்பலில் பயணித்து அரசர்களின் புகைப்படங்களை திரட்டினர். அப்படி பல நாடுகளுக்கு சென்ற அவர்கள் இத்தாலி அருகே உள்ள தவோலாரா என்ற தீவிற்கும் சென்று அவர்கள் கொண்டு வந்த படங்கள் அனைத்தும் பகிம்ஷாம் அரண்மனையை அலங்கரிக்கின்றன. அந்த படங்களில் ஒன்றாக இடம்பெற்றது தவோலாரா அரசின் படம். இத்தாலியின் சர்டானியா அருகே உள்ள குட்டி தீவு தவோலாரா. இத்தாலி மட்டுமே தவோலாராவை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. இந்த தீவின் பரப்பளவு வெறும் 5 சதுர கிலோமீட்டர் தான். இந்த குட்டி நாட்டை ஆட்சி செய்ய ஒரு ராஜாவும் இருக்கிறார். அவர் உணவு விடுதி ஒன்றை நடத்தி வருகிறார். அந்தோனியா என்ற அந்த அரசர் பொதுவாக அரசர்களுக்கு உரிய ஆடம்பர தோற்றம் எதுவும் இல்லாமல் எளிமையாக வாழ்ந்து வருகிறார். தீவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளை படகு சவாரிக்கு கூட்டிச் செல்லும் படகோட்டியாகவும் செயல்படுகிறார். தவோலோராவின் அரசர் அந்தோனியும் அவரது குடும்பத்தினரும் இத்தாலியில் இருந்து தவோலோரா தீவிற்கு படகு சேவை வழங்குகின்றனர். வேறெங்கும் காண கிடைக்காத அரிய வகை ஆடுகள், அரிய வகை கழுகுகள் தவோலோராவில் வசிக்கின்றன. இவற்றை பார்க்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த தீவுக்கு வருகிறார்கள். இந்த தீவின் மொத்த மக்கள் தொகை வெறும் 11 நபர்கள்தான் என்பது அதிர்ச்சியையும் வியப்பையும் ஏற்படுத்துகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.